வணக்கம் வீவர்ஸ், இது உங்கள் அபிமான thiraioorpaarvai. நான் உங்கள் அபிமான விஜய் முகமது சம்ஷுதீன். நம்ம திரை ஒரு பார்வையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படம் இல்லைங்க,
புதிய உயரங்களை தொடுவதற்கான தொடக்க நாள் இது. தொடங்கலாமா?
Bigg Boss show nine Tamil.
பண்ணாதீங்க அக்கா அப்படின்னு சொல்லும்போது நீ எல்லாம் அதை கேட்க கூடாது.
இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணது அவங்களுக்கு அவ்வளோ ஹர்ட் ஆயிருந்தா ட்ரிகர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
எல்லாருக்குமே தெரியும்,
அது வெளியே என்ன ப்ராஜெக்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு சொல்லப்படுது. அது நாகரிகம் இல்லை, அது நல்லது.
ரியாலிட்டி ஷோடைய கிங் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா biggboss தான். எஸ்,
நான் வந்து குமரன்.
விஜய் டிவில இப்போ biggboss போட்டுட்டு இருக்காங்க. சீசன் நைன் வந்துட்டு ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு.
இதுக்கு மேல இவர் இந்த ஷோல தாங்க மாட்டாரு, பண்றதுக்கு எதுவுமே இல்ல.
பல பேருடைய கருத்துக்களை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய காத்திருக்கிறேன்.
என்ன அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், இந்த உலகத்துல நம்மள வந்து தூக்கி கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிடுவாங்க.
இந்த கருத்து நம்ம அனைவர்கிட்டயுமே இருக்கு.
ஒரு கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படி ஒரு பர்சனை தூக்கி இங்க போடுவாங்களா அப்படின்னா என்னால அதை வந்து ஏத்துக்கவே முடியாது.
எப்படி போல இவங்களை தேர்ந்தெடுத்தாங்க?
அவர் எதுவும் பண்றதுல அவர் பாட்டுக்கு இருக்காரு, இந்த இடம் அவருக்கு தேவையில்லை.
அப்ப யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு இல்லையா?
உள்ள எதுக்கு வந்திருக்கோன்றதை மறந்து தேவையில்லாத வேலையை செய்யறாங்க. இதுதான்
இந்த சீசனுக்குள்ள மரியாதையே போயிடுச்சு அப்படின்னு பல பேர் புலம்புறாங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தெளிவா பேச போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாக இந்த biggboss வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட்லாம் ரொம்ப ஃபேமஸ், நம்ம பாலிவுட்ல கூட ரொம்ப ஃபேமஸ். அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டுல வந்துட்டு விஜய் டிவில வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்றாங்க. biggboss season ஒன்லலாம் நீங்க பாத்தீங்கன்னா யாருன்னா நம்ம தலைவர் கமலஹாசன் தான் ரொம்ப பட்டையை கிளப்பியிருப்பாரு.
யாரா இருந்தாலும் சரி வெளியே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, வெளியே நான் இருக்கேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யார்
கமலஹாசனினுடைய பேச்சும் அவருடைய அந்த நிகழ்ச்சி தொகுப்பும் வந்து பாத்தீங்கன்னா
படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட வேண்டும்.
கண்டிப்பா பார்ப்போம்.
என்ன இவ்வளவு தைரியமா இருக்காங்க அவங்க?
பல பேரினுடைய அந்த கவனத்தை ஈர்க்கிற மாதிரி அமைந்தது.
ஜூலி, நம்பிக்கை துரோகம். I love you guys.
இன்னும் கொஞ்சம் சொல்ல போனீங்கன்னா biggboss ஒன்னுல ஓவியா தான் வந்துட்டு டைட்டில் வின்னரா வர வேண்டியது. ஏதோ ஒரு சில பல காரணத்தால அது அப்படியே மாறிடுச்சு.
ரூல்ஸ் ரூல்ஸ்னு சொல்லி உயிரை எடுக்காதீங்க. Be cool. So shut up பண்ணுங்க, ஓகே?
அதற்கு பிறகு வந்த சீசன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் சீசன் அளவுக்கு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் சீசன்ல ஜூலி மாதிரியான ஆட்கள் வந்தாங்க. பட்
கார்பெட் விரிக்கிறதுக்கு வந்து ஓவியாவை செலக்ட் பண்றேன்.
நான் நல்லா மசாஜ் பண்ணுவேன். வேணாமா?
வேணாமா?
அவங்களுடைய அந்த நெகட்டிவ் பார்க்கும்போது உண்மையா இருந்தது, உண்மையான நெகட்டிவ் மாதிரி இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட்டை தாண்டி அந்த செகண்ட் சீசன் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்களோ அன்னையில இருந்து எல்லாருடைய வாயிலிருந்து என்ன வருதுன்னா, நம்ம நெகட்டிவா இருந்தா தான் ஃபேமஸ் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தோட நடந்துக்கிறாங்க. கத்துனாதான் இங்க வந்துட்டு நம்ம பிரபலம் அடைவோம், பல பேருடைய கவனத்தை ஈர்க்கும்படி செல்வோம், ப்ரோமோல வருவோம் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு நம்மள முட்டாளாக்க அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செகண்ட் சீசன்ல மகத் வந்தார் இல்லையா, அவருடைய இந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா சீசன் த்ரீ வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோ. ஏன் அப்படின்னா கவினாக இருக்கட்டும், சாண்டி மாஸ்டரா இருக்கட்டும்,
யார் யாரு கல்யாணம் கட்டின பொண்ணுங்க இங்க?
உண்மையிலேயே சூப்பர் மாடல்.
மீரா மிதுனா இருக்கட்டும், சூப்பர் மாடல் அப்படிங்கிற மாதிரி வேற லெவல்ல இருந்தது.
மாட்டேன்றீங்க. நாங்க நாங்க தேவதைகள், நாங்க இப்படிதான் பண்ணுவோம், எங்களுக்கு பொறுமை தான் வேணும்.
உண்மையிலேயே வனிதாக்கா வந்துட்டு அந்த டெலிவிஷனுக்கு மறுபடியும் வந்த ஒரு ரீ என்ட்ரின்னு சொல்லலாம்.
ஹலோ.
அவங்களுடைய வார்த்தைகளா இருக்கட்டும், அவங்க ஃபைட் பண்ணதா இருக்கட்டும்,
How can you say what he did was not wrong? You are acting nice. You think I am a bloody idiot here?
பிரபலமா பேசப்பட்டது. உண்மையிலேயே வெளியே போயிட்டு மறுபடியும் அவங்க உள்ள வந்தாங்க. ஏன்னா வெளியே வந்துட்டு மக்கள் அனுப்பிட்டாங்க, ஓட்டு போட்டு அவங்க பண்ண தப்புக்கு வெளியே போயிட்டாங்க. திருப்பி வந்துட்டு வைல்ட் கார்டுல உள்ள வந்தாங்க. அது வரைக்கும் வைல்ட் கார்டுல யாருமே போன கண்டஸ்டன்ட் வரல.
இங்க வந்து டாஸ்க ஒழுங்கா விளையாடுறதுக்கு வரல. நான் நானா இருக்க மட்டும்தான்.
வனிதாக்கா வர அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அதற்கு முன்னாடி
முன்னாடி கேட்ட கேள்விக்கு ஏன் ஏன் அப்படி சொன்னீங்க? அப்போ அப்ப போங்க, உங்களை யார் கூப்பிட்டா இப்போ?
அவங்க வந்ததுக்கு அப்புறமும் கூட நல்லாவே வந்துட்டு Bigg Boss ஷோ போச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த season one two three ultimate கூட நடந்துச்சு இல்லையா? அதையெல்லாம் கடந்து தற்பொழுது வந்துகிட்டு இருக்கிற அந்த Bigg Boss ஷோ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டே இல்லாம போச்சு.
ஆனா இவர் மட்டும் எல்லா விஷயத்தையும் மூக்க நொட்டி இது தப்பு, இது
மக்களுக்கு இப்பெல்லாம் இப்ப வர Bigg Boss ஷோ மேல ஒரு பிடிமானமே இல்லாம போச்சு. என் ஃப்ரெண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு ஓடி வந்துருவான். பர்மிஷனே வாங்கிட்டான். நான் காலையில ரெண்டு மணி நேரம் முன்னாடி பாத்துக்கிறேன். Bigg Boss ஷோ மேல அவ்வளோ ஒரு பைத்தியமா இருந்தான். ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுங்க. அவன் சொல்லிட்டான் ஷோ முடிஞ்சாதான் நான் வருவேன்னு. எங்க வீட்டுல உட்காந்து அந்த டிவில அந்த ஷோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சார் அவன் வீட்டுக்கே போனான். அந்த அளவுக்கு Bigg Boss மேல வந்துட்டு மக்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கிரஷ் இருந்தது, உண்மையிலே இருந்தது. ஆனா இப்ப இல்ல. ஏன் அப்படின்னா கண்டஸ்டன்ட் அப்படி இருக்கா.
காளியுடைய வடிவா என் மனைவியை தான் பத்திரகாளியா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இதற்கு முன்னாடி கூட வந்துட்டு முத்துக்குமரனா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், பாக்குற மாதிரி இருந்தது ஓகே அப்படின்னு. ஆனா இப்போ உண்மையிலேயே வெறுக்கிற மாதிரி தான் இருக்கு. அதுலயும் இந்த பெண் கேட்ட கேள்வி
திவாகர் என்ன அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் இந்த உலகத்துல, நம்மள வந்து தூக்கி கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிடுவாங்க.
இது பல பேருடைய மனசுல புரண்டுகிட்டு இருந்த விஷயம்.
ஒரு கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படி ஒரு பர்சனை தூக்கி இங்க போடுவாங்களா அப்படின்னா என்னால அதை வந்து ஏத்துக்கவே முடியாது.
இன்னைக்கு நிறைய பேர் watermelonstar திவாகரனா இருக்கட்டும்,
அவர் எதுவும் பண்றதுல அவர் பாட்டுக்கு இருக்காரு, இந்த இடம் அவருக்கு தேவையில்லை.
இல்ல கலையரசனாக இருக்கட்டும், பலூன் அக்காவா இருக்கட்டும், இவங்க மூணு பேர் வந்ததற்காக பல பேர் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
உண்மையாவே தேவையா? முந்நூறு ரூபாய்க்கு அந்த மாதிரி வீடியோ காட்டக்கூடிய இவங்க பிக் பாஸ்குள்ள வரக்கூடிய நோக்கம் என்ன?
குறிப்பாக வந்துட்டு ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாலே இந்த மூணு பேர் தான் பண்றாங்க. அதுலயும் குறிப்பா watermelonstar. அந்த பெண் கேட்டதுல எந்த தவறுமே இல்லைங்க. என்ன வேணாலும் செய்யலாம், அவங்கள கடைசியில கொண்டுட்டு போய் வந்துட்டு பிக் பாஸ்ல வச்சிருவாங்கன்னா அது தப்பு இல்ல.
வாட்டர்மெலன் வந்து சத்தியமா நான் பிளான் பண்ணலப்பா. கலைத்தாயே வந்து தர்பூசணி அவதாரம் எடுத்து உண்மையில அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆரம்பத்துல ஜிபி முத்துல ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்ப வந்துட்டு திவாகரனோட வந்து நிக்குது.
எல்லாரும் ஃபோன் பண்ணி திட்டுவான், சில பேர் அசிங்கமா பேசுவான். டெவலப் ஆக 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 ட்ரோல் அதிகமாகுதுப்பா.
ஆனா மக்கள் கேட்கிற கேள்வியில கண்டிப்பா வந்துட்டு Bigg Boss வந்துட்டு அடுத்த தடவையாவது ஒரு சரியான தேர்வை தேர்ந்தெடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. திவாகர் வந்துட்டு மோசமான ஒரு பையன்லாம் நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? அவன் ஒரு இன்னசென்ட், அவ்வளவுதான். அவருக்கு நடிக்க தெரியாது, பட் வந்துட்டு நடிகன் மாதிரி அந்த ஆக்ஷன் காட்டுறது கொள்றது அப்படியே வந்துட்டு வளர்ந்துட்டாரு, சரிங்களா? அது தப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா திவாகரனை எல்லாரும் சுத்தி நின்று அடிக்கும் போது நமக்கு கொஞ்சம் வேதனையா கூட இருக்கும்.
ஐயோ பாவம், ஒரு அந்த அளவுக்கு அவருக்கு வந்துட்டு இந்த மெச்சூரிட்டி கிடையாது. அப்படி இல்லாத ஒரு பையனை இப்படி எல்லாம் பண்றாங்களே நினைக்கும் போது கூட வேதனையா கூட இருக்கு.
பைத்தியக்காரன்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. உள்ள கிளம்பு, பைத்தியம், லூசு, மென்டல்.
அதே சமயத்துல திவாகரன், இந்த கலையரசன், இவர்கள்லாம் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு முன் உதாரணம். அதை தான் நான் சொல்லுவேன். கோமாளித்தனமா என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்களை கொண்டுட்டு போய் மேல வச்சிருவோம்னா அது எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் புலம்புறாங்க. நான் இதுக்கு முன்னாடி கூட ஜீ தமிழ்ல வெளியான உங்களுக்கே தெரியும், இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸை கூட்டிட்டு வந்து ஒரு ஷோ பண்ணாங்க. அதற்கு நான் வந்துட்டு பிளஸ்ஸாக தான் ரிவ்யூ பண்ணியிருந்தேன். ஏன் அப்ப நான் பிளஸ்ஸாக ரிவ்யூ பண்ணியிருந்தேன்னா, அந்த மேடையில இருந்தவங்கள்ல அதிகமான நெகட்டிவான கமெண்ட்ஸ் வாங்கின ஒரே ஒரு பையனா அது கண்டிப்பா வந்துட்டு பிளாக் ஸ்டார் தான். ஆனா பிளாக் ஸ்டார் கிட்ட ஒரு நேர்மை இருக்கும். பிளாக் ஸ்டார் உண்மையா இருப்பான்.
அவன் யாரு பொம்பளை மாதிரி இருக்கான் அப்படி இப்படின்னுட்டு அவனை ரொம்ப ரொம்ப பேசினாவ.
அவனுக்கு நிறைய திறமைகள் இருக்கு.
அவன் விழுந்து விழுந்து தான் எந்திரிச்சான். அதுக்கு பதில் இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
கோமாளித்தனத்தை தாண்டி அவன்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை வெளிப்படுத்துவான். அவன் ஒரு நல்ல டீச்சரும் கூட.
இத்தனை வருஷம் டியூஷன் எடுத்திருக்கேன், அவ்வளவு பேருக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன். என் மூலமா வளர்ந்தவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க.
சில நேரத்துல அவனுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் நீங்க கொண்டுட்டு வந்தீங்கன்னா கூட தப்பு இல்லை. ஆனா திவாகர் வந்து பார்க்கும்போது சரி ஓகே, ஆனா ஏன் வந்துட்டு கலையரசனை கூட்டு வந்தீங்க? இல்ல உண்மையிலேயே கணவன் மனைவியாக வந்துட்டு சண்டை போடுறத கூட வந்துட்டு பிராங்க் ஷோவா வைக்கிறாங்கன்னா நாளைக்கு பிரக்யா வருமா? பிரக்யாவுடைய அண்ணன் வருவானா? இல்ல அவனுடைய மனைவி வருவாங்களா? இல்ல அவங்களுடைய அம்மா கவர்மெண்ட் ஆசிரியை அவங்க வருவாங்களா? இன்னைக்கு சோசியல் மீடியால உழைக்க தெரியாம பல பேர் எப்படி சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா? இப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. இப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் வருது, நாங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற ஒரு உழைப்பு வருது, ஃப்ரீ டைம்ல ஒரு வீடியோ போடுறோம், அப்படியே போயிடுறோம். சமூக கருத்தை மட்டும் தான் பதிவிடுறோம், அப்படிதானே? சமூக கருத்தை பேசுறோம், அப்படிதான் போகுது. ஆனா உண்மையிலேயே இவங்களை வந்துட்டு பார்க்கும்போது எப்படின்னா குடும்பத்துக்குள்ளேயே வந்துட்டு தவறா பேசிக்கிட்டு, இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனா அசிங்கமா கூட சொல்லலாம், கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய மறைமுகமான விஷயத்தை வரைக்கும் யூடியூப்ல போட்டு காட்டுறது. இர்ஃபான் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, குழந்தையோட தொப்புள் கொடி கட் பண்றது வரைக்கும் வீடியோவை போட்டதெல்லாம் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடாதது. நீங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றதை விட இதை கூடவே கூடாது. பல பேர் அக்செப்டே பண்ணக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏத்துக்கவே ஏத்துக்க கூடாது. அதை நான் பண்ணாலும் கூட அதை தான் நான் அந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஆட்களை கூட்டிட்டு வந்து மக்கள் மத்தியில கொண்டு வந்து நிறுத்தும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதிர்க்கிறத பார்க்கும்போது அப்பாடா அப்படிங்கிற மாதிரி தோணுது. எங்க வீடியோலாம் நூறு இருநூறு சில நேரங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் போகும்போது நம்ம என்ன வாட்டர்மெலன் ஸ்டாரை விட அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டோம். நமக்கு இருக்கிற கெப்பாசிட்டியில அவனுக்கு காவாசி இருக்குமா, ஆனா அவர் உயர்ந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். எவ்வளவு எஃபெக்ட் போடுறோம் அதை அவரே பல இடத்துல சொல்றாரு.
வாட்டர்மெலன் வந்து சத்தியமா நான் பிளான் பண்ணலப்பா. கலைத்தாயே வந்து தர்பூசணி அவதாரம் எடுத்து உண்மையில அப்படிதான் நினைக்கிறேன்.
கலைத்தாய் வந்துட்டு watermelonstar அவதாரம் எடுத்து உண்மையிலேயே அந்த பையன் பேசும்போது சிரிப்பும் வருது. அதே சமயத்துல இந்த மாதிரியான பீப்புள்ஸ் நீங்க வந்துட்டு வளர்த்து விடுறீங்களேன்னு நினைக்கும் போது ஒரு வருத்தம் இருந்தது. ஆனா இன்னைக்கு பல பேர் வந்துட்டு எப்படி போல நீங்க இவங்களை தேர்வு செய்வீங்கன்னு கேட்கும் போது மனசுல ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கதான் செய்யுது. நாங்க இல்லைங்க, எங்களை விட சிறந்தவர்கள் நிறைய பேர். மதன் கௌரிலாம் ரொம்ப நல்ல பையன். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா நிறைய பேர் சொல்லலாம். மதன் கௌரியை மட்டும் நம்ம இந்த இடத்துல எடுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பல பேர் இன்னைக்கு வந்துட்டு விவசாயத்தை பத்தி போட்டு ட்ரெண்ட் ஆகுறாங்க. ஏன் கணவன் மனைவியாக வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வீடியோ போட்டு அதை நகைச்சுவையா கொண்டுட்டு போய் கண்ணியமாவும் கொண்டுட்டு போறாங்க. ஆனா இவங்க எப்படின்னா ரியலாவே சண்டை போடுற மாதிரியும் பிரியிற மாதிரியும், அதுல கலையரசன் பொண்டாட்டிலாம் வந்துட்டு சண்டையில சொல்லிச்சு, ஒரு ஹெச்ஐவியால பாதிக்கப்பட்ட பெண் வீட்டுல வந்துட்டு கலையரசன் இருந்தான், என்ன போலீஸ்லாம் போச்சு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க, என்ன கதைன்னு எனக்கு தெரியல.
அவன் பழகிட்டு இருக்கிற ஆள் அந்த மாதிரியான ஆளு, அதனால அவங்க கிட்ட பாதுகாப்பா இருக்கணும்னு நான் சொல்றேன். அப்படி இப்படிலாம் அந்த பொண்ணு வந்துட்டு பேட்டி கொடுத்ததெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. எப்படி இந்த பெண் வந்துட்டு இந்த அளவுக்கு துணிவாங்கிற மாதிரி எல்லாம் பல பேர் கேட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கப்பல் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வீடியோ போடுறாங்க. இவர் பிக் பாஸ்க்கு வருவாரா, இவங்க வந்துட்டு அதற்காக சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுவாங்களா, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமா? அந்த மாதிரியான கேள்விகள், இது என்னுடைய கேள்விகள் இல்ல, எல்லாமே மக்களுடைய கேள்விகள் தான். இப்படி எல்லாம் கேட்கறாங்க, சரிங்களா? அதே சமயத்துல baloonakka
முந்நூறு ரூபாய்க்கு அந்த மாதிரி வீடியோ காட்டக்கூடிய இவங்க பிக் பாஸ்குள்ள வரக்கூடிய நோக்கம் என்னன்னு தெரியுமா?
உண்மையிலேயே சன் டிவில சுந்தரி சீரியல்ல நடிச்ச அந்த சுந்தரிங்கிற கதாபாத்திரம் எந்த அளவுக்கு பிரம்மியமா இருக்கும், ஒரு தத்ரூபமா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
அந்த பொண்ணை நான் முன்னாடியில இருந்தே வாட்ச் பண்ணுவேன், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளவு அழகா நடிக்கும். அந்த மாதிரி திறமசாலிகள் எல்லாம் விட்டுட்டு ஏங்க இவங்கள மாதிரியான ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வரீங்க? அதே சமயத்துல பிக் பாஸ் ஷோல வந்துட்டு நான் நிறைய பார்த்தது ஆர்டிபிஷியலா நிறைய சண்டை போட்டுக்கிறீங்க.
இவர் மட்டும் எல்லா விஷயத்துலயும் மூக்க நொட்டி இது தப்பு, இது
சண்டை போட்டு பிரபலம் அடைஞ்சாதான் பிக் பாஸ் ஷோல இருக்க முடியுங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு கொண்டுட்டு வந்துட்டீங்க. அதுக்கு நீங்க வந்துட்டு பிக் பாஸ் வீடுன்னு வைக்க கூடாது, பிக் பாஸ் சந்தைன்னு வைக்கணும், இல்ல மந்தைன்னு வைக்கணும். ஆனா உண்மையிலேயே அங்க மிருகங்கள் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, மனுஷங்க மாதிரி யாரும் அங்க நடந்துக்கல. அசிங்கமாக பேசிக்கிறது, ஒருத்தங்களை ஒருத்தங்க தாக்கிக்கிறது. ஐயோ ஐயோ ஒரு நாளைக்கு எத்தனை சண்டைப்பா. இப்போ பிக் பாஸ் ஒண்ணுல நீங்க பாத்தீங்கன்னா
எல்லாரும் பாக்குறாங்க வா. It's okay. அடிபட்டு அடிபட்டு தான் ஸ்ட்ராங் ஆகும்.
பல இடங்கள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா சண்டைகள் இருந்தாலும் என்டர்டைன்மெண்ட் இருக்கும்.
நீங்க எதுவுமே சொல்லாதீங்க, நான் உங்க சேர்ந்து பேசல, புரிஞ்சுதா உங்களுக்கு? Have some manners.
Okay.
ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க, அதை வச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி சண்டை வரும். ஆனா அதுல யார் வின்னர் அப்படிங்கிற மாதிரி போகும். ஆனா இப்போ வர பிக் பாஸ்ல அப்படி எதுவுமே இல்ல. இவங்களே பிச்சுக்கிறாங்க, முடிய மட்டும் தான் பிச்சுக்கிட்டு உருளல. கூடிய சீக்கிரத்துல கத்தியை வச்சு கூட குத்திப்பாங்க போல இருக்கு. அந்த அளவிற்கு வன்முறையா தான் நடந்துகிட்டு இருக்கிறாப்புல இருக்கு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பிக் பாஸ் ஷோல இருந்து நீக்கப்பட வேண்டும். நல்ல ஷோ உண்மையிலே சொல்ல போனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா பிக் பாஸ் ஷோக்கு போனாலே வந்துட்டு பிக் பாஸ் பிரபலம் அப்படிங்கிற ஒரு பேரோட வந்துட்டு கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. பிக் பாஸ் பிரபலம்னு கூப்பிடும்போது நமக்கு ஒரு கிரெடிட் மாதிரி தானே, நல்ல விஷயம்.
புதிய உயரங்களை தொடுவதற்கான தொடக்க நாள் இது. தொடங்கலாமா?
ஆனா அதே சமயத்துல இவங்க மாதிரியான ஆட்களை கூட்டிட்டு வந்து அதுவும் சண்டை போட விட்டு அது நல்லா இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் வந்துட்டு இப்படி நீங்க தேர்வு செய்தது தவறுன்னு சொல்லல. அதே சமயத்துல சோசியல் மீடியால எத்தனையோ நல்ல கருத்து போடுறவங்க இருக்காங்க. எவ்வளவு ஃபாலோவர்ஸோட நிறைய நல்ல கண்டென்ட் போடக்கூடிய பல பேர் இன்ஸ்டாகிராம்ல பிடிக்கலாம், யூடியூப்ல பிடிக்கலாம், இன்னும் பல அப்ளிகேஷன்ஸ்ல பிடிக்கலாம். அவங்களை எல்லாம் விட்டுட்டு நெகட்டிவிட்டியை வச்சு மேல போயிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டுக்காக இந்த watermelonstar, அவன் பேரெல்லாம் நீங்க வாட்டர்மெலன் தான் வந்துட்டு போட்டிருக்கீங்க அந்த ரோப்ல. நான் பார்க்கும்போது செம கோவமா இருந்துச்சு. ஏன் டாக்டர் திவாகரன் போடக்கூடாதா, இல்ல திவாகரன் பிபிடின்னு போடக்கூடாதா, ஏன் நீங்க வாட்டர்மெலன் ஸ்டார்னு போடணும்? பல இடத்துல அவன் பேரை வாட்டர்மெலன் ஸ்டார் தான் நீங்க வந்துட்டு ப்ரோமோட் பண்றீங்க அந்த ஷோலயே. எதற்காக? அப்போ அவனை நிறைய பேர் திட்டுவாங்க, திட்டுறதுக்காகவே வருவாங்க, அப்படியே நம்ம நிகழ்ச்சியை ஓட்டிடலாம். இந்த எண்ணம் மிகவும் தவறு. இதை வந்துட்டு உண்மையிலேயே பிக் பாஸ் ஷோ வந்துட்டு உணர்ந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஆட்களை இனி வரக்கூடிய காலகட்டத்துல எடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைப்பேன். கனியெல்லாம் இருக்காங்க, உண்மையிலேயே நல்ல ஒரு கேண்டிடேட் தான். இந்த மாதிரியான பீப்புள்ஸ் நீங்க எடுத்து கொண்டுட்டு வரலாமே. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரபலத்தை கூட்டிட்டு வாங்க. ஆனா உண்மையிலேயே இருக்கிறதுலே இந்த சீசன் தான் ரொம்ப பெரிய அளவுல ஃபேமஸான யாருமே வரல. மேபி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியல. எனிவே இருக்கிறவங்க நல்லா பண்ணாங்கனாலே போதும். இனி வரக்கூடிய சீசன்லயாவது ஒரு நல்ல கண்டஸ்டன்ஸை நாங்க எதிர்பார்க்கிறோம். நிறைய சீரியல் ஆக்டர்ஸ், நிறைய சினிமா ஆக்டர்ஸ், நிறைய பேருக்கு வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்க. நிறைய காமெடி ஆக்டர்ஸ் கூட வந்துட்டு இப்போ வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்க. நீங்க ஏன் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க கூடாது? என் கேள்வி அதுதான். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி இது அமையும் இல்லையா?
தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் சிந்திங்க. அதே மாதிரி சினிமால வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பையன் வந்துட்டு முட்டி போட்டுலாம் நடந்து போனான். உண்மையிலேயே அந்த பையனை நீங்க வந்துட்டு இந்த சேனலை எடுத்திருந்தீங்கன்னா நான் ரொம்ப கோவப்பட்டிருப்பேன்.
ரோட்ல இந்த முட்டி போட்டு நடந்துற விஷயங்கள்லாம் என்ன காரணம்? அது ஏன் பண்றீங்க?
அந்த பையனுடைய interview கூட சமீபத்துல பார்த்தேன், என்ன கூட எடுத்திருக்கலாம், இப்ப இருக்கிறவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு தெரியல. முதல் எப்படி ஒருத்தங்க வராங்கன்னு இருக்கு, அதே என்ன முட்டி போட்டுட்டு வர்றது? நாளைக்கு இந்த பையனை நம்ம எடுத்துட்டோம், நாளைக்கு ஒருத்தன் நாக்குல அழகு குத்திக்கிட்டே வந்துட்டு ஒருத்தன் வருவான், ஏன்னா biggboss ஷோல எடுக்கணும்னு. இது தவறான ஒரு முன் உதாரணமா போய் அமைஞ்சிடும்.
பைத்தியக்காரத்தனமா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணாதான் ஏத்துக்கிறாங்க பிரதர்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் நீங்க எடுக்கல நினைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த விஷயத்துல அந்த பையனை நீங்க தேர்வு செய்யாதது நல்லதுதான். இருந்தாலும் நல்ல நல்ல கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்க, நல்ல நல்ல ஹார்ட் ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க. வெள்ளி திரையிலையா இருக்கட்டும், சின்ன திரையிலையா இருக்கட்டும், குறிப்பா வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ஸ்லயா இருக்கட்டும், நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கப்பா. எல்லா இடத்துலையும் திவாகர் மாதிரியான ஆட்களை உயர்த்தி விட்டீங்கன்னா நல்லவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க. உண்மையிலேயே ஜீ தமிழுக்கு நான் பெரிய சல்யூட் போடுவேன். ஓப்பனா சொல்லுவேன், உங்க ஷோவை கம்பேர் பண்ணும்போது இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸை வச்சு அவங்க பண்ண ஷோ எவ்வளவோ மேலு. அதுல கூட நிறைய பேர் சொன்னாங்க ஆபாசமா இருக்கு, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறதெல்லாம். உண்மையிலே அந்த பசங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கூச்சம், அவங்க பண்ண ஹார்ட் ஒர்க்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பாராட்டக்கூடியதா தான் எனக்கு இருந்தது. எனக்கு அந்த ஷோ பர்சனலா பிடிச்சிருந்தது. biggboss ஷோவும் பிடிக்கும். ஆனா இந்த மாதிரியான கண்டஸ்டன்ஸ் வரும்போது ஒரு வெறுப்பு வருது, ஒரு டென்ஷன் வருது. ஓகே, எனிவே அடுத்த சீசன்லயாவது ஒரு நல்ல கண்டஸ்டன்ஸ் நீங்க கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன வீவர்ஸ், உங்களுக்கு இந்த biggboss நைனுடைய செலிபிரிட்டிஸை பத்தி என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுவரை இப்பொழுது விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.